நான் சொன்னேன் இந்த திமுகவை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை காரணம் என்னவென்றால் கூர்ந்து நத்தின் பட்ட காம்பினேஷன் ஆஃப் ஒரு சக்கர வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றான் அந்த சக்கரவயோ சரியா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி இருக்கா அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெயிண்ட் ஏஜென்ட் போல அது சில ஜேர்னலிஸ்டா இருக்கலாம் சில அமெரிக்காவில் படிச்ச பிலாசபர்ஸா இருக்கலாம் தொடர்ந்து எல்லா மேடைகளும் மேடையல் பிலாசபி டெவலப்மெண்ட் மாடல் சொல்லக்கூடிய ஒரு ஒரு எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் வச்சு மொத்தமா ஒரு டூ ஹண்ட்ரட் பிப்பிள் இருக்காங்க திரும்ப திரும்ப கிளிப்பு லைஃபோன்னு சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர் அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி பெரிய வெங்காயத்தை இருக்கிற மாதிரி ஒரு லெவல் உள்ள அப்படின்னா அடுத்த லேயர் வந்து அவங்களே சொல்ற அகடமிக் உள்ள அட்டாக் லேயர் கட்டிருக்காங்க இந்த அட்டாக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர் யாராச்சும் சிவிலைஸ்டா ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா நீ கெட்ட வார்த்தை பயன்படுத்தி சும்மா இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு அட்டாக் அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை ஜாதிய சொல்லி மதத்தை சொல்லி திட்டிப்பினி கம்மன் இருந்துக்க அவங்க நம்ம பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் அதாவது இன்டலெக்சுவலாவே டிஸ்கஷனை கொண்டு வந்துறாங்க ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர் அட்டாக் நீங்க பாக்கலாம் மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்களாக இருக்கலாம் வயது தொடர்ந்தாவே தரங்கெட்ட கெட்ட வார்த்தைகள் தான் வரும் அதை ஒரு ஒரு ஏரியால இருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் அட்டாக் லேயர் இந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ள போனீங்கன்னா இன்டெலக்சுவல் லேயரை உரிச்சாச்சு அட்டாக் லேயரை உரிச்சாச்சு அடுத்து உள்ள போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கேர்ஃபுல்லா அங்கங்க குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேர்ந்துட்ட மாதிரி நீ பாத்துக்க இந்த ஏரியா நீ பாத்துக்க யாரும் வராமல் திருச்சி ஒருத்தர் கோயம்புத்தூர் ஒருத்தர் விழுப்புரத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி குருநிலை மன்னர்கள் அமௌண்டிருப்பான் இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பதுதான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயர்களுடைய வேலையும் இன்டெலக்சுவல் சோகால் இந்த அந்த மன்னர்களை மன்னர்களை எந்த டிவி டிபேட்லையும் கூடாது எங்கேயுமே வாய் திறந்து அவங்க இக்னோரன்ஸை காட்டிடக்கூடாது எந்த மைக்கிலையும் பேசி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதி தொழில் மன்னர் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது லேயராக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக ப்ரொடெக்ட் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கு ஆனா இப்ப எதற்காக ஒரு ஒரு அமைச்சரும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்கன்னு பாருங்க ஏன் இவங்க எல்லாமே ரொம்ப காலமாக பாதுகாக்கப்பட்ட அமைச்சர்கள் அண்ணன் கே என் நேருள் ஆரம்பித்து தங்கம் தென்னரசு அவர் வரை பார்த்தீங்கன்னா அப்ப திரும்பி நேற்று பெரிய டிபேட் சார் நீங்க தமிழ் தலைவர் சாப்பிட்டீங்க ஆமாங்கன்னா அதுக்குதான் நாங்க டிராப் வச்சோம் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பொருள் சொல்றாங்க இத்தனை காலம் மாதிரி பாதுகாக்கப்பட்டது இப்ப இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு ரைட்விங் ஈகோ சிஸ்டம் பில்ட் ஆகி குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமாக நீங்க அடிக்க ஆரம்பிச்சதே முதல் இரண்டு லேயர் உரிச்சு இப்ப மூன்றாவது லேயர் எக்ஸ்போஸ் ஆகும் இந்த திராவிட மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த சக்கரவியூ கான்செப்டா சொல்லாம சொல்லியிருப்பாரு அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிறோம் இன்டலெக்சுவல் பேங்க்ரப்சி எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை எங்க போய் ஒரு நாலு பேர் ஆங்கிலத்தில் பேசினா கூட திரும்ப பேச முடியாது இவ்வளவு பேசுறாங்க எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நீங்க டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கிட்டு வாங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் அமைச்சர்கள் இங்க நம்ம பிளைட்டை ஏற்றி விட்டா ஏறுவாங்களை தவிர சொந்தமா ஏற கூட முடியாது விலங்குகள் ஏன்னா ஆங்கிலத்தில் படிச்சு பேசி ஏறாங்க டெல்லியில போய் இறங்க அபிஷியல் காரணத்துல ஏறி போயிடறாங்க அங்கேயும் ஒரு டிரைவர்கிட்ட இந்தியில் பேசி தம்பி நாளைக்கு நாள் நீங்க கூட்டிகிட்டு போப்பாங்க அதனால அவங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்து விட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று ஒரு ரூபா வாங்கிட்டு வாங்கன்னா தொண்ணூறு சதவீத அமைச்சர்கள் உரிச்சி விதிக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி லேயருக்குள்ள போனீங்க அப்படின்னா அதற்குள்ள அந்த குடும்பம் ஒழிந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது மன்னர்களுடைய வேலை குடும்பங்கள் அங்கங்க இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த திரிவீடியன் மாயை பிலாசபி தினமும் கூட ஒரு வாழ்கின்ற உதாரணமாக இருக்கின்றார் குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும் ஒரு மகளுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து தங்கூர்ல பாதி வச்சிருப்பாங்க இதெல்லாம் காவிரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு இது பேசுறது கூட ரெண்டு பஸ் எரிச்சுடுவாங்க எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை எரிச்சாங்க வந்தாங்க சண்டை போட்டாங்க இந்த பக்கம் ரெண்டு தமிழ்காரங்க வீட்டை அடிச்சுட்டாங்க அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய டையப்போ இன்டர்நேஷனல் லெவலில் இப்போ அவங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய மணி நான் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நான்காவது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய லேயர் அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள வந்து கோபாலபுரம் அப்படின்னு இருக்கிற அந்த கோபாலபுரத்தை பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இல்லைங்க பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும் அதனால சகோதர சகோதரிகளே தமிழகத்துல நல்ல ஒரு சூழல் அற்புதமான சூழல் இப்ப நமக்கு ஏற்பட்டு இருக்கிறது குறிப்பாக எல்லா மக்களுமே கேள்வி கேட்க ஆரம்பித்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒரு காலத்துல அரசியல்வாதி யார் என்ன பேசணும் அப்படிங்கறத முடிவு செய்து வைத்திருந்தார்கள் ஒரு பத்திரிகையில தலையாங்கம் எழுதி அதுல அவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்களே பதில் எழுதி அதை காலையில நீங்க வாங்கி படிச்சு இதுதான் உண்மை என்று குறித்து கொண்டு அப்புறம் சேட்டலைட் சேனல் எக்ஸ்ப்ளோட் ஆகும் பொழுது அவங்களே அதையும் கண்ட்ரோல் பண்ணார் நீ என்ன பார்க்கணும் அப்படிங்கறத முடிவு பண்ணா அதை தாண்டி எஃப்எம் எக்ஸ்ப்ளோட் ஆச்சு அது ஆகும் பொழுது அதையும் கண்ட்ரோல் பண்ணா சரி இதையெல்லாம் தாண்டி பிரைவேட் கேபிள் நெட்வொர்க் நிறைய இருக்குன்னு போனீங்கன்னா கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனே கண்ட்ரோல் பண்ணா அதனால் நம்முடைய மக்கள் என்ன பார்க்க வேண்டும் என்ன கேட்க வேண்டும் என்ன பேச வேண்டும் என்பது எப்படி ரஷ்யால ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்களோ அதே போல தமிழ்நாட்டில கூட பல காலமாக கண்ட்ரோல் பண்ணி மீடியா பின்பு அதை உடைத்து விட்டார் அதெல்லாம் உடைச்சு நீ என்ன வேணாலும் டிவியில போட்டுக்க அதுக்கு முன்னாடி நியூஸ் இறக்குதுல வருது ட்விட்டர்ல வருதுல வருது இன்ஸ்டாகிராம்ல வருது ஒருவரும் அதை போய் கூகுள்ல ஆராய்ந்து அதை செக் பண்ணி நீ என்ன டேட்டான்னு கண்டுபிடிச்சு ஓ நீ அந்த ஜி ஸ்கொயர்னு ஒரு கம்பெனியை மாற்றி புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கியா எம்ஓசியை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ட்விட்டரில் போட்டுருப்பா இவங்க தான் ப்ராப்பரேட்டர் இவங்க தான் வச்சுருக்காங்க